தினம் ஒரு திருக்குறள் அறத்துப்பால் பாயிரம் 8வது அதிகாரம் அன்புடைமை 76வது குறள். அறத்திற்கே அன்பு சார் என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. இந்த குறளின் விளக்கம்: அறத்திற்கே அன்பு துணையாகும் என்று சொல்லுபவர் அறியாதவர். ஆராய்ந்தால் மறச் செய்கைகளுக்கும் அன்பே துணையாக இருக்கும். அதாவது மரம் அப்படி என்றால் வீரம், மரச் செயல்கள் அப்படி என்றால் வீரமான செயல்கள். அன்பு அறநெறியோடு வாழ்கிறதுக்கு, பண்பான சரியான இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு அன்பு மட்டுமே பொருத்தமானது அப்படின்னு சொல்கிறவங்க அறியாதவங்க சொல்கிறதான். அதே வீரமான ஒரு செயலை செய்கிறதுக்கும் வீரதீர செயல்களை செய்கிறதுக்கும் அங்கேயும் அன்பு தான் துணையாக இருக்குமா. இதை தான் வள்ளுவர் அழகாக சொல்கிறார். அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர். ஆனால் ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு வச்சுட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய கடினமான செயலாக இருந்தாலும் வீரதீரம் புரிஞ்சு அந்த செயலை செஞ்சு முடிச்சிருவாங்க. வீரமாக இருந்து அந்த செயலை செஞ்சு முடித்து அவங்களுக்கு காமிப்பாங்க. அதை தான் சொல்கிறார் இங்கே வள்ளுவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவோர் அறியாதவரே, மரத்திற்கும் கூட அதுவே காரணமாகும். வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அறச்செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள்.